பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கொழும்பிலிருந்து ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதனால் பல வீதிகளில் இன்று நண்பகல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திற்கு குறைவான மாணவர்களே உள்வாங்கப்படுவதாக தெரிவித்து கொழும்பு வோட் பிளேஸில் அமைந்துள்ள பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு முன்றலில் பல்கலைக்கழக மாணவர்கள் கூடினர். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியம் ஆகியன முன்னெடுத்த இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். வோட் பிளேஸ் வீதியை மறைத்து எதிர்ப்பை வெளியிட்டதன் பின்னர் மாணவர்கள் கலைந்து சென்றனர்.
මේ සමාජ විද්‍යා භාෂා පීඨයේ අතිරේක ප්‍රතිශත ලෙස බඳවා ගන්නා ශිෂ්‍යයෝ 33 දෙනෙක් මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන ප්‍රොෆෙසර් සභාව හරහා අත්තරෝම කියලා නිකුත් කරපු ඒ චක්‍රලේඛයක් හරහා මේ විදිහ කප්පාදු කරලා තියෙනවා.
சமூக விஞ்ஞானம் மற்றும் மொழி ஆகிய பிரிவுகளின் கீழ் இணைக்கப்பட்ட 33 மாணவர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் தான் தோன்றித்தனமாக வெளியிடப்பட்ட சுற்று நிருபத்தினூடாக நீக்கப்பட்டுள்ளனர்.
එතකොට මේ වෙනුවෙන් අපි විශ්වවිද්‍යාලයට ගිහිල්ලා කතා කරලා විශ්වවිද්‍යාල පරිපාලනය මේ වෙනුවෙන් උත්තර නැහැ.
பல்கலைக்கழகத்திடம் இது தொடர்பில் கேட்டால் நிர்வாகத்தினால் பதிலளிக்க முடியவில்லை.
හැබැයි මේ විශ්වවිද්‍යාල ප්‍රතිපාදන ප්‍රොෆෙසර් සභාවේ හැමදාමත් ගේට්ටු වහලා ඉස්සරහා ඉන්නවා පියන් කෙනෙක්.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் நுழைவாயில் எப்போதும் மூடப்பட்டுள்ளது.
ඒ පියන් කෙනා අතේ එකම උත්තරේ දීලා හැමදාම එවලා තියෙනවා.
ஒவ்வொரு நாளும் ஊழியரிடம் ஒரே பதிலை கூறி அனுப்புவார்கள்.
කෙනා අතේ එකම උත්තරේ දීලා හැමදාම එවලා තියෙනවා.
இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக பொருளை, மருதானை உள்ளிட்ட கொழும்பு நகரின் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மருத்துவ பீடத்தின் மாணவ செயற்பாட்டுக் குழு மற்றும் பெற்றோர் சிலர் சுகாதார அமைச்சுக்கு முன்னால் மற்றுமொரு ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் ஊடாக சைட்டம் மாணவர்களுக்கு மருத்துவ பட்டம் வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்தை மீறி சுகாதார அமைச்சு தலையீடு செய்து வேறு வகையில் குறித்த மாணவர்களுக்கு மருத்துவ பட்டத்தை வழங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக குற்றஞ்சாட்டி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் குப்பை கொட்டுவதற்கு எதிராக தலைநகரில் கூடிய பெருந்திரளானவர்கள் இன்று முழக்கமிட்டனர்.
புத்தளம் அருவக்காடு பகுதியில் குப்பை கொட்டும் திட்டத்தை கைவிடுமாறு கோரி மக்கள் அந்த பகுதியில் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் செவிமடுக்க தவறியமையினால் இன்று அவர்கள் தலைநகரில் கூடி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கொழும்பு காலிமுகத்திடலில் இன்று முற்பகல் கூடிய மக்கள் கொழும்பின் குப்பைகளை தாம் பொறுப்பேற்க தயாரில்லை என வலியுறுத்தினர். இந்த கழிவகற்றும் திட்டத்தினால் தாம் மாத்திரம் அல்லாது எதிர்கால சந்ததியினரும் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சுட்டிக்காட்டினர்.
இந்த குப்பைகளானது அங்கே கொட்டப்படுவதால் சுமார் 360-50க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் 650க்கும் மேற்பட்ட மீனவர்களும் பாதிக்கப்படுவதாக இங்கிருக்கின்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த குப்பை திட்டமானது புத்தளத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற போது தாம் வாழ்வாதார ரீதியாக பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள்.
தான் வில்பத்து நேஷனல் பார்க்கோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி, இதனால வனவிலங்குகளாகட்டும், அங்கு உள்ள நீர்வாழ் உயிரினங்களாகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ராஜெக்டால பிரச்சனையே தவிர இது ஒரு சமுதாயத்தோட அழிவை நோக்கி கொண்டு போகிற ஒரு ப்ராஜெக்ட்.
எங்களுடைய காசுகளை கொண்டு வந்து அறுவைக்காலு குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டாம்.
ஒரு நிலத்தை அழித்து, ஒரு இடத்தை அழித்து, ஒரு சமூகத்தை அழித்து, அதற்கு ஒரு நாளைக்கு 4 மில்லியன் காசையும் செலவழித்து இதனை செய்கின்றதன் பின்னால் மாஃபியாக்கள் இருக்கின்றன.
பின்னர் காலி வீதியோரத்தில் கூடிய மக்கள் சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷம் எழுப்பினர். அங்கிருந்து ஜனாதிபதி செயலகம் வரை பேரணி முன்னெடுப்பதற்கு முயற்சிக்கப்பட்டாலும் போலீசாரினால் பேரணி வழிமறுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் போராட்டத்தில் ஈடுபட்ட 7 பேர் கொண்ட குழுவினருக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்ற குழுவினர் திரும்பி வரும் வரை மக்கள் தொடர்ந்தும் கோஷங்களை எழுப்பினர். இந்த நிலையில் லோட்டஸ் சுற்றுவட்டத்தை தற்காலிகமாக மூடுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.
இதனுடைய பாதிப்புகளை நாங்கள் அவர்களுக்கு விளக்கப்படுத்தினோம். ஆகவே அவர் அதை உள்வாங்கிக் கொண்டு இந்த செய்தியை ஜனாதிபதிக்கு அவர் சொல்வதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்வரும் 22ஆம் திகதி அன்று கௌரவ ஜனாதிபதி அவர்கள் புத்தளத்திற்கு விஜயம் செய்யவிருக்கின்றார்கள்.
இந்த அறிவித்தலை அடுத்து காலி வீதியூடாக அலரி மாளிகை நோக்கி பேரணி முன்னெடுக்கப்படவிருந்தாலும் அதனையும் போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் தலையீட்டில் 5 பேர் கொண்ட குழுவினர் அலரி மாளிகைக்கு செல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
பிரதம மந்திரி அவருடைய செயலாளரை சந்தித்தோம். இந்த அவ்வளோ பிரச்சனை அவருக்கு நாங்கள் சொன்னோம். அவர் சொன்னார், இன்னும் 2-3 தினங்களில் இந்த விஷயங்களை பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லி அவசரமாக பிரைம் மினிஸ்டர் ஊடாக எங்களுக்கு ஒரு நேரத்தை டைமை ஒதுக்கி தந்து எங்கள் எல்லாருக்கும் சரியான ஒரு வெற்றிகரமான முடிவை தருவதாக உறுதியளித்தார்.
பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கலைந்து சென்றனர்.